வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் chella.thangaiah பேசுகிறேன். dhinam oru kutti கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன kutti கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோடீஸ்வரனுக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில் மூலமாக பல கோடி ரூபா லாபங்க. இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக மிகப்பெரிய அளவில் ஒரு பார்ட்டி ஏற்பாடு பண்ணார். அந்த பார்ட்டிக்கு அவருக்கு தெரிஞ்ச விஐபிகளெல்லாம் வரவழைச்சார். அப்போது அவர் நினைச்சார், நம்ம பார்ட்டியை இது வரைக்கும் உலகத்தில் யாருமே நம்மளாட்டம் பார்ட்டி கொடுத்துருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு சிறப்பான பார்ட்டியாக நம்ம வைக்கணும், நம்ம பார்ட்டியை பற்றி ஆகா ஓகணும் இவங்க போய் வெளியில் புகழணும் அப்படிங்கிறதுக்காக வித்தியாசமாக ஏதாவது பண்ணணுமேனு யோசித்து அவர் அந்த பார்ட்டியை ஏற்பாடு பண்ணியிருந்தார். பார்ட்டியில் சாப்பாடு கொடுக்கும்போது சாப்பாடு கொண்டு வர்ற பாத்திரம் தங்கம், அதில் பரிமாறுற கரண்டியும் தங்கம். அது மாதிரி குழம்பு கொண்டு வர்ற பாத்திரம் தங்கம், அதில் பரிமாறுற கரண்டி தங்கம். எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு கொடுத்த தட்டும் தங்கம். அதே மாதிரி டம்ளர், தண்ணி குடிக்க வச்ச டம்ளரும் தங்கம். இப்படி எல்லாத்தையும் தங்க பாத்திரங்களாக காட்டி ஒரு அந்த பார்ட்டியை பெரிய லெவலில் அசத்திட்டாருங்க. இந்த பார்ட்டியில் சாப்பிட்றவங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது வரைக்கும் எத்தனையோ பார்ட்டியில் நம்ம கலந்துருக்கிறோம், எவ்வளவோ பார்ட்டியை நம்ம பார்ட்டிகள்லையும் நம்ம கலந்துருந்தாலும் கூட இந்த மாதிரி சாப்பிட்ருக்கோம், ஆனால் தங்கத்தட்டில் சாப்பிடலையே, தண்ணி குடிச்சிருக்கோம், ஆனால் தங்க டம்ளரில் தண்ணி குடிக்கலையே அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி அவங்களும் அந்த பார்ட்டிக்கு வந்திருந்த விஐபிகளும் அவங்களுக்குள்ள இவரை பற்றி ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து பேசிக்கிட்டாங்க. இதை கேட்க கேட்க அவருக்கும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. விழா முடிஞ்சு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போக போகிற நேரம்ங்க. அந்த நேரத்தில் ஒரு நபர் என்ன பண்ணாரு, அந்த தங்க கரண்டி எடுத்து தன்னோட பாக்கெட்டுக்குள்ளே, பேண்ட் பாக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டார். இதை camera மூலமாக அந்த கோடீஸ்வரர் பார்த்துட்டார். பார்த்துட்டு எல்லாரும் விடைபெற்று போக போகிற நேரத்தில் அங்கே வந்து விழாவில் கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், இதே மாதிரி அடுத்த விழாவும் நான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணேன்னா நீங்கள் எல்லாரும் வரணும், என்னோட விருந்தில் நீங்களாம் கலந்துக்கணும், தொடர்ந்து நம்ம நட்பு நீடிக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். இப்போ கடைசி நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் ஒரு மேஜிக் காட்ட போகிறேன் அப்படின்னாரு. எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒன்றும் இல்லை, இந்த தங்க கரண்டியை என்னோட பாக்கெட்டில் வைக்க போகிறேன், இந்த கூட்டத்தில் இருக்கிற உங்கள்கிட்ட இருந்து ஒரு நபர் விட்டு பாக்கெட்லேருந்து அந்த கரண்டியை நான் எடுக்க போகிறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி எல்லாம் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட கரண்டியை, அந்த கரண்டியை எடுத்து தன்னோட பாக்கெட்டில் வச்சாரு. வச்சுட்டு அந்த கரண்டியை ஏற்கனவே எடுத்து பாக்கெட்டில் யார் வச்சாரோ அவர் விட்டு பாக்கெட்லேருந்து அந்த கரண்டியை திரும்ப வெளில எடுத்தார். எல்லாரும் ஆச்சரியமாக கைதட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போது இந்த கதையிலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, இது போலதாங்க நம்ம வீட்லையும் ஏதாவது விசேஷம் நடக்கும். அது மாதிரி நப்பாசை பிடிச்சவங்க ஏதாச்சும் இப்படி திருடிட்டாலோ இப்படி ஏதாவது தப்பு பண்ணிட்டாலோ நீங்களும் ஒரு மேஜிக் நடத்திடுங்க. நன்றி.